தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் புதிதாக கும்பாபிஷேகம் செய்த ஒரு புதிய திருக்கோயிலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மதுரையில் எப்படி திருக்கல்யாணம் செய்து வைப்பாங்களோ அதே மாதிரி இத்திருக்கோயிலில் சொக்கநாத பெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது நாம் பாகங்களாக போட இருக்கிறோம். ஏன்னா அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆதரவை DEEPAM EYARKKAI டிவிக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாதன அருவித்திரள் மழலை மூழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் தருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் தருமே.
திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது.
உடையாள் உள்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியே முன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. பொன்னம்பலத்து எம் முடியா முதலே எல் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பா இறைவன் திருச்செவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
பத்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோர் அமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தா பாரி சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கு ஓர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடம் குலாவினரே.
திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பல்லாண்டு இறைவன் திருச்செவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆறார் வந்தார் அமரர் குழாத்துள் அணிவுடை ஆதிரை நாள். ஆறார் வந்தார் அமரர் குழாத்துள் அணிவுடை ஆதிரை நாள். நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதிகள் தேவர் குழாத்துள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் ஆடியும் பாடியும் பல்லாண்டு உருதுமே, பல்லாண்டு உருதுமே. திருத்தொண்டர் புராணத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
இரவாத தன்னடி வெண்குடை வேந்தன் செயல் கண்டு தரியாது மன்னவர் கண்மழை பொழிந்தார், வானவர் பூமழை சொரிந்தார். அண்ணல் அவன் கண் எதிரே அணி வீதி மழவிடை மேல் விண்ணவர்கள் தொட நின்றான் வீதி விடங்க பெருமாள். விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதி விடங்க பெருமாள், வீதி விடங்க பெருமாள்.
அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு அந்தாதி இறைவன் திருச்செவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே.
திருப்புகழிலிருந்து ஒரு புகழ் இறைவன் திருச்செவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து ஒருவரையன ஓதும் முக்கட்பரமத்து துருதியில் முற்பட்டது கற்பி திருவருள் முப்பத்து முவர்க்க தமரருமடி பேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்ட பகல் வட்ட தீரவாக பத்தற்கிரதத்தை கடவிய மச்சை புயல் மெச்ச தகுவள் பட்சத்தொடு ரத்தி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிரவிதி கொட்கனடி கட்கழு கொடு கழுதாட திக்கு பரியண்ட பயிரவதொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பவுரிக்கு திகடகையன மோத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியன முது கூரை கொட்புட்ட நட்பற்ற முனரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய மச்சை புயல் மெச்ச தகுவள் மச்ச தொடரச்சி அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு,
அரோகரா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த நாள் ரொம்ப இன்பமயமான நாள், ஒரு புனிதமான நாள், ஒரு அற்புதமான நமக்கு கிடைத்த பொன்னான நாள். ஆடி மாதம் பௌர்ணமி நல்ல நாள். ஆடி மாதம்னாலே இறைவனுக்குனே உரிய நாள். இந்த மாதத்துல எந்த ஒரு வாழ்வியல் சடங்கும் செய்ய மாட்டாங்க. கோயில் கோயில் கோயில், அந்த கோயில்லையும் குடியிருக்கக்கூடிய அம்பாள் அம்பாள் அம்பாள். அப்படி நம்முடைய கருணை தெய்வமாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்பாள் திருக்கல்யாணம் கண்டருளக்கூடிய அற்புதமான நிகழ்வு. நமக்கு மட்டும் ஆடி மாசம் கல்யாணம் செய்ய மாட்டேங்கிறாங்க, அம்பாளுக்கு என்ன செய்யறாங்க அப்படி ஒரு கேள்வி வரும். நமக்கு பல பிரச்சனை இருக்கு, அம்பாளுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், என் பக்கம் வரவே மாட்டேங்கிறியப்பா அப்படின்றதுதான். அது போல நம்முடைய அம்பாள் நமக்காக பாத்தீங்கன்னா இந்த இல்லறத்தை நல்லறமாக அமைக்க வேண்டி என்ன செய்தாங்கன்னா, காஞ்சிபுரத்துல முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பையாற்றங்கரையில் கரையில வந்து சிவபூஜை செய்தாங்க. இறைவனிடத்துல ஆகமம் கேட்டு இந்த உலக உயிர்களெல்லாம் சிவபூஜை செய்து இறைவனை வணங்க வேண்டும் என்ற இச்சையினால, எதனால நம்ம எல்லாம் சிவபெருமான வணங்கணுன்றதுனால அப்படி சிவபூஜை செய்து இறைவனிடத்துல வரம் வாங்கினாங்க. என்ன வரம் வாங்கினாங்க? 36 அறங்களை வளர்க்கக்கூடிய பெருவாழ்வினை வரமாக வழங்கினாங்க. அப்படி வந்து அவர்களுக்கு அம்மைக்கு அறம் வளர்த்த நாயகின்னு ஒரு பேர். அந்த அறத்தையெல்லாம் நாம கடைபிடித்து வாழ வேண்டும். அப்படி அந்த அறத்தை வளர்ப்பதற்காக இறைவனிடத்துல 2 நாழி நெல்லு வாங்கினாங்க. இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா சோறு, அந்த சோறுக்கு மூல காரணம் வந்து 2 நாழி நெல், ஒரு 2 கிலோ அரிசின்னு வச்சுங்களேன், அந்த காலத்து அளவீடு அது. அப்படி அந்த நெல்லுலேருந்து வந்தது தான் நாம இன்னைக்கு சாப்பிட்ற சோறு. அப்படி அம்மா கொடுத்தது தான் நமக்கு எல்லாமே. அப்படி வந்து நம்ம விவசாயத்தை போற்றணும், இல்லத்திலிருந்து அறங்களை செய்ய வேண்டும். நான் எனக்கு இப்படி நாம நமக்கானது சேர்த்தி கொண்டே போவோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய இயந்திர வாழ்க்கையினுடைய ஓட்டமா இருக்கு. இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய அறங்களின் வாயிலாக தான் நமக்கு புண்ணியங்கள் சேரும். அந்த புண்ணியம்தான் நம்முடைய உயிரோடு கூடவே எத்தனை பிறவி எடுத்தாலும் வரும். வேற எத்தனை சேர்த்து வைத்தாலும் அத்தனையும் இந்த உயிருக்கு உறவாக வராது. உயிருக்கு உறவாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு நாம் ஆளாகுவதற்கு இந்த புண்ணியங்கள் தான் சேரும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சிவபுண்ணியம் செய்ய வேண்டும். ஏன் சிவபுண்ணியம் செய்யணும்? சிவபுண்ணியம் செய்வதற்காக தான் இந்த பிறவி நாம் எடுத்திருக்கிறோம். ஆக நம்முடைய வாயினால இறைவனை வாழ்த்த வேண்டும், நம்முடைய செவியினால இறைவனுடைய புகழை கேட்க வேண்டும், நம்ம தலையை கொண்டு இறைவனை வணங்க வேண்டும், நம்முடைய கரங்களை கொண்டு இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும். இதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கமா இருக்கணும். இப்போ வேற வேலையெல்லாம் யார் செய்யறது அப்படின்னா, அந்த வேலையெல்லாம் செய்துட்டு இல்லத்திலிருந்து அறம் செய்து கொஞ்ச நேரம், ஒரு நாள்ல கொஞ்ச நேரமாவது இறைவனை நினைக்கணும். வாரத்துல ஒரு முறையாவது நம்ம குடும்பத்தோட கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வந்து இறைவனை சிந்திச்சு இறைவனுக்கு ஏதேனும் ஒரு பணியை செய்யணும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல இப்படி சிவலிங்கம் அமைத்து சிவபெருமானுக்கு பூசை செய்தது யாருன்னா, யாரு? அறம் வளர்த்த நாயகியாக மீனாட்சி சொக்க நாயகியாக இருக்கக்கூடிய நம்முடைய அம்பாள் தான் முதல் முதல்ல சிவபூசை செய்தாங்க. அதுக்கப்புறம் தான் இத்தனை இத்தனை கோயில், இத்தனை வழிபாடுகள் இதெல்லாம். இன்னைக்கு நம்முடைய ஊர்லேயும் இறைவன் வந்து கோயில் கொண்டு அருளி நமக்கு அருள் செய்வதற்காக எழுந்தருளி இருக்கிறார். அந்த வகையில அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வு நடந்த நாள் இந்த நாள். எவ்வளவு ஒரு அற்புதமான புண்ணிய நாள் பாருங்க. நமக்காக அம்பாள் வந்து நமக்காக நெல் வாங்கி கொடுத்த நாள் இந்த நாள். இந்த நாள்ல நம்முடைய அம்மை வந்து இல்லறத்தை நல்லறமாக நமக்கு காட்டுவதற்காக அம்மையும் அப்பனுமே திருமண வைபவம் கண்டருளக்கூடிய அற்புதமான நாள். அந்த வேளையில நம்முடைய உள்ள கிடங்குல நமக்கு எத்தனையோ பிரார்த்தனை இருக்கும். வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்ட முழுவதும் தருவோயினி. எப்படின்னா நமக்கு என்ன வேணும் நமக்கே தெரியாது. நம்மளா நினைச்சுப்போம் இதெல்லாம் நமக்கு தேவைன்னு. ஆனா நமக்கு என்ன நமக்கு வேணும் என்பதை நம்மை விட நன்கு அறிந்தவன் நம்முடைய இறைவன். அதனால இறைவனிடத்துல என்ன வேணும், எனக்கு எது நல்லதோ அதை தாரும் அப்படின்னு சாமிகிட்ட வேண்டு பிரார்த்தனை செய்யணும். நம்ம எல்லாம் என்ன ஆகணும், ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வரோம். வீட்டுல இருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சாமிகிட்ட இதெல்லாம் வேண்டலாம் அப்படி ஒரு பெரிய பட்டியல் தயார் பண்ணிட்டு வருவோம். சாமிகிட்ட போனதும் இதெல்லாம் கேட்போம் இதெல்லாம் கேட்போம். ஆனா எதெல்லாம் நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? ஒரு குழந்தை வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்குல்ல, அது சாப்பிட்டா இன்னும் என்ன ஆகும், மோசமாயிடும். அம்மா வாங்கி தரமாட்டாங்க. அது போல நம்முடைய அம்மை தாயிற் சிறந்த தயாவானாகிய அம்மையப்பர் வந்து நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சாமியை நானும் எவ்வளோ கும்பிட்றேன், ஆனா நான் கேட்கறது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனா உண்மை என்ன, நமக்கு நம்முடைய வினையின் பழி எது கிடைக்குமோ அது கிடைக்கும். அதை தருவதற்கு காலம் கனிந்து நம்ம தருவாங்க. சாமி அது கொடுப்பார். அப்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் தர வல்லவன் இறைவன். அப்படி இருக்கக்கூடிய கருணை கடலாகிய இறைவன் நமக்கு எது நல்லதோ அதை தான் தருவான். அப்படி வந்து நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய அனுபவங்கள் நம்முடைய உயிரினை பக்குவப்படுத்துவதற்காக கஷ்டம் நஷ்டம் எல்லாமே சாமி கொடுப்பார். எனக்கு கஷ்டம் வருதே சாமி அப்படின்னா, கஷ்டம் வருதுன்னா சந்தோஷப்படுங்க, நம்முடைய வினைகள்லாம் கழியுது, பாவமெல்லாம் கழியுது. மகிழ்ச்சி வருது, எனக்கு நல்ல விஷயம்லாம் நடக்குது அப்படின்னா என்ன நினைக்கணும், இறைவன் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னு என்ன செய்யணும், இறைவனை நன்றியோடு வணங்க வேண்டும். ஒரு பஸ்ல போறோம், ஒருத்தர் சீட்டு கொடுக்குறாங்க, thanks sir அப்படின்னு சொல்றோமா இல்லைங்க? சீட்டு பக்கத்துல அது ஒரு சும்மா கொஞ்சம் அது கொடுக்குறவங்களுக்கே அவங்களுக்கு thanks சொல்றோம். இவ்வளவு நல்ல கைகால் கொடுத்து நம்மளுக்கு வந்து உழைக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்து இறைவனை நாம எப்படி வணங்கணும், அவருக்கு எப்படி நன்றி சொல்லணும், அந்த நன்றியோட இறைவனை வணங்க வேண்டும். முதல்ல நம்ம ஆலயத்துக்கு வந்தா என்ன செய்யணும், இறைவனை நன்றியோட வணங்கணும். அதுக்கப்புறம் தான் விண்ணப்பம் எல்லாம். இப்ப நான் நன்றியோட இறைவனை வணங்கி நம்ம இறைவனுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு விண்ணப்பம் வைக்க போறோம். எல்லாரும் கரங்களை கூப்பிக் கொள்ளுங்கள். எல்லாரும் கரங்களை கூப்பிக்கொள்ளுங்கள். சிரத்தினை தாழ்த்தி கொள்ளுங்கள். இறைவனை மனசில் நினைச்சு கொள்ளுங்கள். உலக நன்மைக்காக இந்த விண்ணப்பம் நாம் செய்யறோம். எல்லாரும் மனசில் நினைச்சுக்கோங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க குழந்தைகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேராயிரம் பரவி வானருத்தும் பெருமானே, அடியார் உள்ளத்து பிரியாது இருந்து வாராத செல்வம் வருவிப்பானே, மந்திரமும் தந்திரமும் ஆயபிரானே, மருந்துமாகி பிணிதீர்க்க வல்லானே, அகார உகார மகாரமாகி ஆக்கல் காத்தல் அழித்தல் மறைத்தல் என்னும் ஐந்தொழில் புரியும் அருள் வள்ளலே, கொங்கு நாட்டின் கண் மழுமிச்சாம்பட்டி என்ற பகுதியிலே எழுந்தருளியிருந்து அருள் சாதிக்கின்ற எம்பெருமாட்டி மீனாட்சி அம்மையுடனாய செந்தமிழ் சொக்கநாத பெருமானே, தங்களுடைய கருணையினாலே இந்த இனிய நாளிலே திருமண வைபவ நிகழ்வை காணுவதற்கு கருணை செய்த தங்கள் திருவடி தாமரைகளை எண்ணி தங்கள் திருமுன்பு சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி இதய மலர் முட்டித்து வணங்கி நிற்கின்றோம். எங்களுடைய வாழ்விலே அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்மறை செம்பொருள் முறையே விளங்க நல்லது கொடுத்து அல்லது நீக்கி நெறிப்படுத்தி செம்மையானதொரு வாழ்வியல் நெறியினை தந்தருளி எங்களுக்கு நல்ல மனநலம், உடல் நலம், பொருளாதார வளம் முதலியன தங்கள் கருணையினாலே பெற்று தங்கள் திருவடிக்கீழ் இருந்து திருத்தொண்டு செய்து திருநீற்றையினே பெரும் செல்வமாக பேணி சைவ நன்னெறியினை கடைபிடித்து வாழக்கூடிய பெரு வாழ்வினை தங்கள் கருணையாலே பெற வேண்டி தங்கள் திருமுன்பு சிரம் தாழ்த்தி நிற்கின்றோம். ஏற்று எங்களுடைய உள்ளத்திலே தங்களுடைய திருவருட்கருணை தோன்றா துணையாக இருந்து இந்த நல்ல வழிபாட்டிலே வந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பர் பெருமக்களுடைய வாழ்விலும் இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்ற வகையிலே அவரவர் உள்ள கிடங்கிலே உள்ள பிரார்த்தனைகள் யாவும் நல்ல வண்ணமாக நிறைவேற தங்களுடைய திருவருள் துணை நின்று அருள் செய்ய வேண்டும். தக்க காலத்திலே மணமாக வேண்ட கன்னியர்கள், இளைஞர்கள் அவர்களுக்கு முறையே அவர்கள் விரும்பிய வண்ணம் மணவாழ்வு அமையவும், மணவாழ்வு அமைந்த தம்பதியர்களுக்கு தக்க காலத்திலே நன்மக்கட்பேறு எனும் புத்திரபேறு வாய்க்கவும், புத்திரபேறு வாய்க்க பெற்றவர் அனைவர்களுக்கும் அவருடைய குழந்தைகள் நல்ல கல்வி ஞானத்தோடு தங்கள் திருவடி தாமரைகளை சிந்திக்கக்கூடிய ஒழுக்க நெறியும் தங்களுடைய கருணையினாலே பெற்று நல்ல விவசாய வளம், நல்ல தொழில் வளம் முதலியன பெற்று இப்பகுதியும் இப்பகுதியை சார்ந்த அன்பர் பெருமக்களும் இத்திருக்கோயிலுக்காக உள்ளத்தினாலும் மனத்தினாலும் செயலினாலும் உழைத்த அன்பர் பெருமக்கள் யாவருக்கும் தங்களுடைய திருவருட்கருணை தோன்றா துணையாக இருந்து இன்று தாங்கள் எழிலார்ந்த கோலத்தில் அருளார்ந்த நிலையிலே இருந்து எழுந்தருளி திருவருட்கருணை நனி சுரக்கின்றார்களோ அவ்வண்ணமே என்றும் எங்கள் இதய தாமரையிலே இருந்து அருள் நனி சுரக்க வேண்டுமாய் இந்த நல்ல தருணத்திலே வழிபாடு செய்கின்றோம். எங்கள் வழிபாட்டினை மனமுவந்து ஏற்று வேண்டத்தக்கது அறிவோய்னி, வேண்ட முழுவதும் தருவோய்னி, வேண்டும் மால் அயர்க்கு அறியோய்னி, வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே என்ற வகையிலே தங்கள் திருவடி தாமரைகளை பணிகின்றோம். எங்கள் வழிபாட்டினை ஏற்று திருவருட்கருணை செய்வீர்களாக. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
வள்ளி மணந்த போதே கந்தே முருகமாகிய
சிதம்பரத்துள் நடந்துகின்ற
தொடர்ந்து நம்முடைய வாழ்வியல் சடங்குகளை எப்படி தாய் தந்தையரை நாம் பாதபூசை செய்து திருமணச் சடங்குகளை செய்வோமோ அப்படி நமக்கெல்லாம் தாய் தந்தையர், நம்முடைய உயிருக்கு தாய் தந்தையர் யாருன்னா இங்க எழுந்தருளிருக்கக்கூடிய சுவாமி அம்பாள் தான். நம்ம உடம்பு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இருப்பாங்க. நம்ம உயிருக்கு தாய் தந்தையருடைய அம்மையும் அப்பனுமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடி தாமரைகளை பாத பூசை செய்யக்கூடிய நிகழ்வு தற்பொழுது நிகழ்கின்றது. உங்களுடைய இதயத்திலே இறைவனுடைய பாதங்களை நினைத்து வழிபாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ மங்கள இசை மாதரும்
ஐயனும் நீ அன்புடைய மாதரும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் மொய்ப்பனவும் போற்றுவாய் நீ உண்மையாய் என்னும் பிறப்பிப்பாய். இப்பொன்னி இம்மணி நீ முத்தும் நீ இறைவன் நீ ஏரோத செல்வன் நீயே. இப்பொன்னி இம்மணி நீ முத்தும் நீ இறைவன் நீ ஏரோத செல்வன் நீயே.
தாயுமாய் எனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தாயுமாய் எனக்கே தலை கண்.
தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதல் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நவ்வினை நாசமே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயும் நிற்பார் அழகு செய்வார் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயம் தள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமேயன்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே வலிவலம் மேயவனே மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே.
தொடர்ந்து நம்ம திருக்கல்யாண வழிபாட்டினுடைய சிகர நிகழ்வான மங்கள நான் சூட்டக்கூடிய நிகழ்வு நடைபெறுகின்றது. தாலி கட்டுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. அதனால தயவு செய்து தாலி கட்டியாச்சு எல்லாரும் எழுந்துருவோம். தாலி கட்டினதை பார்த்த உடனே நம்ம அடுத்த சீரியல் பார்க்க கிளம்பிடணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. தாலி கட்டின பின்னாடியும் நிறைய சடங்குகள் இருக்கு. இறைவனுடைய வழிபாட்டில் நம்ம அந்த மங்கள நான் சூட்டக்கூடிய நிகழ்வு சிகர நிகழ்வு. அதனை தொடர்ந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் இங்க வழிபாடுகள் தொடரும். இது என்ன சாமி இவ்வளோ நேரம் உக்காந்ததே பெரிய விஷயமா இருக்குது, இன்னும் வேற இருக்கா அப்படின்னா இதெல்லாம் எப்போ பார்க்காம எப்போ பார்க்க போறோம்? தினமும் எவ்வளோ நேரம் ஒரு சினிமா 2.5 மணி நேரம் கண்ணு அசராம பார்க்குறோம். பெருமானுடைய கருணையான இந்த காட்சியை பார்க்கறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும். அதனால இப்போ மங்கள நான் சூட்டக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மீண்டும் சில வழிபாடுகள் நடைபெறும். அன்பர் பெருமக்கள் தயை கூர்ந்து அமைதியாக அங்கேயே அமர்ந்து இருந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கண்ணார உங்களுடைய மனசுல உலக உயிர்கள் எல்லாரும் நலமா இருக்கணும் அப்படின்றத மனசுல வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவனுடைய திருநாமத்தை நினைத்து கொள்ளுங்கள். மீனாட்சி சொக்கநாத பெருமானை உங்களுடைய மனசுல வச்சு இந்த வழிபாட்டை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த நல்ல தருணம் அருள் செய்யும். திருச்சிற்றம்பலம் மங்கள இசை.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100. எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு தீபம் இண்டஸ்ட்ரீஸ், சிட்கோ போஸ்ட், கோயம்புத்தூர் 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.